அனைவருக்கும் வணக்கம் இலங்கையினுடைய ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியை தெரிவு செய்வதற்கான தேர்தலுக்கான வாக்கெடுப்பு நேற்றைய தினம் நடைபெற்று இன்று இலங்கையினுடைய ஒன்பதாவது ஜனாதிபதி யார் என்பதை இலங்கையினுடைய தேர்தல் திணைக்களம் அறிவித்திருக்கின்றது அந்த வகையிலே அனிரகுமார திசநாயக்க அவர்கள் இலங்கையினுடைய ஒன்பதாவது ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார் நாங்கள் ஏற்கனவே எதிர்பு போன்று வளமையான தேர்தல்கள் தேர்தல்கள் போன்று இல்லாது இந்த முறை மிகவும் வித்தியாசமான தேர்தலாக இருக்கும் என்று நாங்கள் ஏற்கனவே நம்மளுடைய காணொலி முதந்தே காணொலியில் கூட குறிப்பிட்டிருந்தோம் அதற்கான காரணம் எப்பொழுதுமே இருமுனை போட்டியாக இருக்கின்ற தேர்தல் களம் இந்த முறை மும்முனை போட்டியாக இருந்தது மிகவும் குறிப்பிடத்தக்க ஒரு விடயம் அதே போன்று நாங்கள் ஏற்கனவே இந்த ஒரு விடயத்தையும் குறிப்பிட்டிருந்தோம் எந்த ஒரு வேட்பாளரும் ஐம்பது வீதத்துக்கு மேலே எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை வரும் அவ்வாறான ஒரு சூழ்நிலை வந்தால் இரண்டாவது விருப்பு விருப்பு வாக்கு எண்ணப்படுகின்ற ஒரு நிலை ஏற்படும் என்பதையும் நாங்கள் குறிப்பிட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது ஆனால் நாங்கள் குறிப்பிட்டது போன்றுதான் இருக்கின்றதையும் பார்க்கக்கூடியதாகின்றது காரணம் இரண்டு முதன்மையான வேட்பாளர்களும் திசா அனருகுமார திசாநாயக்க மற்றும் சஜித் பிரேமதாச இருவரும் எந்த ஒரு வேட்பாளருமே அன்பது வீதத்துக்கு மேலான வாக்குகளை பெறாத காரணத்தினாலே தேர்தல் ஆணையம் விருப்பு வாக்கு முறையை எண்ணப்போவதாக அறிவித்து விருப்பு வாக்கை வண்ணி இன்று இப்பொழுது சற்று முன்னர் இலங்கையினுடைய ஜனாதிபதியாக அனுரகுமார் திசநாயக்க அவர்களை உத்தியோகபூர்வமாக தேர்தல் ஆணையம் அறிவித்திருக்கின்றது இந்த வகையிலே நாங்கள் பார்க்க போகிற விடயம் புதிய ஜனாதிபதியாக வந்திருக்கின்ற திசநாயக்க அவர்கள் நிச்சயமாக பல சவால்களை எதிர்நோக்கக்கூடும் காரணம் இன்று நள்ளிரவுடன் இலங்கையினுடைய பாராளுமன்றம் கலைக்கப்படுவதற்கான வாய்ப்புகளும் இருப்பதாக கூறப்படுகின்றன அதை நாங்கள் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும் அவ்வாறு பாராளுமன்றம் கலைக்கப்படவில்லை என்றால் நாளை புதிய ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க பொறுப்பேற்ற கையோடு கண்டிப்பாக பாராளுமன்றம் கலைக்கப்படும் அவ்வாறு கலைக்கப்பட்டால் அதுக்கு என்பாறான முன்னெடுவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கின்றது என்பதும் இப்போது சமூக கூடாகவும் செய்திகளூடாகவும் அறியக்கூடியதாக இருக்கின்றது அதாவது திசாநாயக்க அவர்கள் ஐந்து பேர் கொண்ட அமைச்சரவை ஒன்றை அமைத்து நாட்டினுடைய நிர்வாகத்தை பொறுப்பேற்க உள்ளதாக கூறப்படுகின்றது அதேவேளையிலே இன்று உத்தியோகபூர்வமாக தேர்தல் திணைக்களம் அனிருகுமார் திசநாயக்க அவர்கள் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டிருப்பதாக அறிவித்தவுடன் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங் அவர்களும் பெருந்தன்மையாக தான் அந்த ஜ அனருகுமார திசநாயக்க அவர்களுடைய வெற்றியை மதிப்பதாக கூறி தான் ஜனாதிபதி பதவியில் இருந்து அறிக்கை அறிக்கப்பட்டிருக்கின்றார் அதே வேளையிலே தான் உருக்கமான ஒரு கோரிக்கையும் விட்டிருப்பதை இங்கு குறிப்பிடத்தக்கது காரணம் தான் இவ்வளவு காலமும் அந்த பொருளாதார நெருக்கடியிலிருந்து இலங்கையை மீட்டு கொண்டு வந்து பாதுகாத்ததாகவும் அந்த பொருளாதார நெருக்கடியில் இருந்த ஒரு இலங்கை இப்போது ஒரு ஸ்திரத்தன்மை அடைந்திருக்க நிலையில் தான் அந்த நாட்டை விட்டு போவதாக குறிப்பிட்டிருக்கின்றார் தான் அந்த இலங்கையினுடைய இலங்கையினும் குழந்தையை அனுரகுமார திசாநாயக் அவர்களிடம் கையளிப்பதாக ஒரு ஊக்கமான ஒரு கடிதத்தையும் அனுரகுமார திசநாயக் அவர்கள் எதிர்க்கின்றார் அந்த கடிதத்திலே அவர் மேலும் குறிப்பிட்டிருப்பதாவது மிகவும் மிக்கட்டான ஒரு சூழ்நிலையில் இந்த நாட்டை மீட்டெடுத்து இந்த இலங்கையினும் குழந்தையை நான் காப்பாற்றி வந்து பொருளாதாரத்திலே தங்கியிருக்கின்ற இல இலங்கையினும் குழந்தையை கவனி கண்டிப்பாக கவனமாக பார்த்து கொள்ளுமாறு அனருகுமார திசாநாயக்கவுக்கு ஒரு உருக்கமான கடிதத்தையும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் எழுதியிருப்பதையும் இங்கு குறிப்பிடத்தக்கது நிச்சயமாக நாங்கள் எதிர்பார்த்தது போன்று அனருகுமார திசாநாயக்க நாளை காலை அல்லது நாளை மாலை ஜனாதிபதி செயலகத்தில் வைத்து மிக எளிமையான முறையிலே தன்னுடைய சத்திய பிரமாணத்தை மேற்கொண்டு தன்னுடைய கடமைகளை ஏற்றுக்கொள்வார் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது வினுமறு காணொலியினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் தமிழ்வாரன் ஜோகலிங்கம்